அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி மகான்கள் தரிசனம் நிகழ்ச்சியில் இன்று நாம் காண இருப்பது ஸ்ரீ ஞான சுந்தரானந்த சுவாமிகள் ஜீவ சமாதி ஆகும். மதுரை வில்லாபுரம் ஆர்ச் அருகில் உள்ள கணக்கர் பிள்ளை தெருவில் இருக்கும் பிள்ளையார் கோவிலின் பின்புறம் ஸ்ரீ ஞான சுந்தரானந்த சுவாமிகளின் ஜீவ சமாதி அமைந்துள்ளது. ஞான சுந்தரானந்த சுவாமிகள் கடந்த 1930ஆம் வருடம் ஆனி மாதம் ஜீவசமாதி அடைந்துள்ளார். ஞான சுந்தரானந்த சுவாமிகள் வடக்கு பார்த்து அமர்ந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகிறார். ஒவ்வொரு வருடமும் ஆனி மாதம் குரு பூஜை நடைபெறுகிறது. இஜீவ சமாதியில் யாகம் நடைபெறும் பொழுது பக்தர்கள் கையில் வெண்கடுகு கொடுக்கப்படுகிறது. யாகம் முடியும் தருவாயில் பக்தர்கள் எதை வேண்டி வந்துள்ளனரோ அதை நினைத்து வெண்கடுகை யாக குண்டத்தில் போடும் பொழுது அவர்களுடைய கோரிக்கைகளும் எண்ணங்களும் நிறைவேறுகின்றன என்று இன்றளவும் பக்தர்கள் நம்புகின்றனர். மேலும் இத்திருக்கோயிலில் நாகர் வந்து தினமும் சித்தரை வழிபட்டு செல்வதாக அங்குள்ள சாமிகளும் மற்றும் பக்தர்களும் தெரிவிக்கின்றனர்.
இதுதான் முதல்ல வந்தது. முன்னாடி வந்தது.
திருகோச மங்கை சிவன் கோவிலில் இலந்தை மரம் இருப்பது போல் இஜீவ சமாதியிலும் இலந்தை மரம் தலவிருட்சகமாக உள்ளது.
குடும்ப போட்டா
இன்றளவும் பக்தர்கள் நேரிலும் கனவிலும் சித்தரை தரிசனம் செய்து வருகின்றனர். சித்தர் இன்றளவும் உயிர்ப்புடனும் பக்தருடன் பேசி வருகிறார் என்று அவருக்கு பூஜை செய்யும் சிவஅடியார் தெரிவிக்கிறார். மேலும் இன்றும் சிவன் பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருவது போல் சித்தரும் சிவன் ரூபத்தில் வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருவதாக தெரிவிக்கின்றனர்.
வேலுச்சாமி அம்பலம் சொந்த பேர். அவர் நாணத்தில் இருந்து சாமியாரை போகவும் குலுக்கி போட்டு எடுக்கவும் ஞானசுந்தரானந்தம்னு பேர். அவர் வந்து திருப்புவனம் கொல்லிமலை சித்தர் மருந்து பிடிங்காந்து திருப்புவனம் சித்தரை அரைச்சி கொடுத்து தங்க புஷ்பத்தை சாப்பிட்டுட்டு பச்சை தண்ணி தான் குடிப்பாங்க. சொன்னபடி நல்லபடியாக எல்லாத்துக்கும் பளிச்சிருக்கு. நல்லா பிள்ளை இல்லாதவங்களுக்கு, வேலை இல்லாதவங்களுக்கு அந்த காலத்தில் தாத்தா வந்து வேலையெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க. அவங்க தான் எல்லாம் செஞ்சுருக்காங்க. எல்லா இது மடத்தில், எல்லா மடத்துலேயும் மீனாட்சி அம்மன் கோயிலில் இருந்துட்டு நந்தவனம் வச்சுருந்து பூ பறித்து கொடுத்துருக்காரு மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு. ஆனால் இப்போ வந்து இவருடைய இடத்துல வந்து அடங்கியிருக்காரு. பிரதோஷம் நடத்தக்கூடாதுன்ட்டார் என்னைய.
அதாங்கம்மா, இப்போ ஐயாவோட ஜீவசமாதியில் லிங்கம் பிரதிஷ்டை பண்ணிக்கிங்களா?
ம் ம் பண்ணியிருக்கோம்.
அப்புறம் வந்து லிங்கம் பிரதிஷ்டை பண்ணால் நந்தி பகவானுக்கு ஒவ்வொரு பிரதோஷத்தன்னைக்கும் பிரதோஷம் பண்ணணும்ல?
அது வந்து கீழே வந்து பாட்டையாக இருக்காங்க உயிரோடு. அந்த காலத்தில் சீவசமாதியானது இத்தனை மணி நேரம் என்ன நேரம் கை எப்படின்னு மாமனார்ட்ட சொல்லியிருக்காங்க.
ம்.
அதே மாதிரி பிரதிஷ்டை பண்ணலைன்னா அவருக்கு வந்து 95ல் 90 வருஷத்தில் முடிஞ்ச பின்னாடி தான் பண்ணுனா ஐஸு கட்டி இருக்காங்க. பாதி வரைக்கும் வந்துட்டான்.
100 வருடத்துக்கு முடிஞ்ச அப்புறம்.
100 ஐஸு கட்டி ஆகியிருக்காரு.
ம், ம்.
இப்போ பாதியில் காட்டுறாரு என்கிட்ட ஐஸ் கட்டி ஆகி.
ஆ. ஆ. ஆ.
இது 100 வருஷத்தில் ஃபுல்லாக ஆயிடுவாங்களாம்.
சரி.
இப்போ பண்ணுனோம்னா இல்லாமல் போயிடுவாங்களாம், பூமிக்குள்ளே போயிடுவாங்களாம், வெளியில் வர முடியாது.
ஆ. ஆ.
அதுக்காக பண்ணக்கூடாதான். பிரதோஷம் ஜீவ சமாதிக்கு மட்டும் பண்ணக்கூடாதுன்னு பாட்டையா.
சரி. 100 வருஷத்துக்கு அப்புறம் பிரதோஷம் பண்ணலாம்.
பண்ணலாம், தினம் பிரதோஷம் பண்ணலாம், நம்ம பூஜை கொடுக்கலாம், எல்லாமே செய்யலாம்னு சொல்லிட்டாங்க.
ம். ம். சொல்லிட்டாங்க.
இப்போ அதுக்கு பதில் தான் அமாவாசைக்கு 11 12 அவசியம் பண்ணி அன்னதானம் பண்ணுறேன், யாகம் வளர்க்குறேன் நானே தான்.
ம். ம். ம்.
அதே மாதிரி பௌர்ணமிக்கு அன்னதானம் பண்ணுறேன்.
ம்.
நல்லா மக்களுக்கு நிறையா செய்கிறேன். நல்லா அன்னதானம் யாருக்கு இல்லையோ பசிக்குதுன்னு வர்றாங்களோ அவங்களுக்கு எல்லாத்துக்கும் கொடுக்குறேன்.
ம்.
என்னால் முடிஞ்சதை செய்கிறேன்.
சரி. இந்த கோயில் எப்ப திறந்திருக்குங்கம்மா?
எப்போ திறந்துருக்குமா? காலையில் 6 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் இருப்பேன்.
ஆ.
எங்கேயாச்சும் குரு பூசைகளுக்கு வந்ததே ஆகணும்னா 8 மணி 9 மணிக்குள்ள பூஜை பண்ணிட்டு போயிட்டு சாயங்காலம் வந்துடுவேன்.
ம். சாயந்தரம் எத்தனை மணி நேரம் திறந்திருக்கும்?
சாயந்தரம் இருட்டாக இருக்குதுல்ல சாமி, எப்படி சாமி ஒத்தையில வச்சு நான் இருந்துக்கிருவேன்.
ஆமா. ஆ. ம்.
வர்ற மக்கள் பயப்படுறாங்கல்ல இந்த பூச்சி இருக்குண்டு, அதுக்காக கொஞ்சம் வெள்ளானத்தில் 5 மணியை போல் வாங்கன்னு சொல்லிடுவேன்.
ஆமா. ம்.
5 மணியை போல் வாங்கன்னு சொல்லிடுவேன்.
ம்.
வந்துடுவாங்க எல்லோரும் 5 மணிக்கு.
5 மணிக்கெல்லாம் வந்துருவாங்க.
5 மணிக்கு வந்துடுவாங்க.
சரி.
இருட்டுக்குள்ளே நான் இருந்துக்கிருவேன். இருட்டுக்குள்ளே அவங்க இருக்க மாட்டாங்கல்ல, வர்றவங்க பயப்படுறாங்க.
ஐயாவோட அருள் இன்னைக்கு வரைக்கும் பரிபூர்ணமா இருக்குது.
நல்லா இருக்குது.
ஆ.
கல்யாணம் 10 கல்யாணம் பண்ணி வச்சுருக்கேன், பிள்ளை வரம் கொடுத்துருக்கேன், சொன்ன தேதிக்கு எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
ஆ. ஆ, ஆ. ஆ. ஆ.
புருஷன் பொண்டாட்டியை ஒன்று சேர்த்து வச்சுருக்கேன்.
ஆ.
கட்டுன பொண்டாட்டியை வந்து புருஷன் வந்து பயமுறுத்தாட்டி இருந்தால், அவன் பேய் பிடிச்சிருந்தாலும் அவனுக்கு வந்து மூஞ்சியில் தண்ணி அடித்து தாத்தா துண்ணூரை கொடுத்து 3 வியாழக்கிழமை வர சொல்லி கொடுத்தேன்னா நல்லா இருக்காங்க.
ஆ. ஆ. நல்லா இருக்காங்க.
நல்லா இருக்காங்க.
ஐயாவுடைய இன்னைக்கு வரைக்கும் அவருடைய சக்தி வந்து பரிபூர்ணமா மக்களுக்கு நல்லா பேசுறாங்க.
நல்லா நல்லா பேசுகிறாங்க, நல்லா சிரிக்கிறாங்க. பல்லு இல்லை, சிரிக்கிறார் பாட்டையா.
ஆ. ஆ, ஆ.
என்னைய மட்டும் திட்டுவாங்க, லூசு பயப்புள்ள சொன்னோடி கேட்குதுலேன்றவார்.
ஆ.
நல்லா பேசுவார். அங்கே இருந்து ஆள் வளர்த்தியா, மண்டையெல்லாம் சொட்ட மண்டை, ஒரு முடி கூட இல்லை பாட்டையார்.
நல்லா ம். இன்னைக்கு வரைக்கும் பேசிட்டு இருக்காரு.
இப்போ வரைக்கும் பேசுகிறாங்க, பேசிக்கிட்டு இருக்காங்க.
பேசுறாங்க.
ஒன்றும் குறை பாட்டிமா திட்டம்.
ஆ.
அதுவும் நல்லா சேலை கட்டி தலையை அள்ளி முடிஞ்சு அழகாக இருக்காங்க.
ஆ. இருக்காங்க.
2 பேரும் நல்லா இருக்காங்க.
சரிங்க.
என் கண்ணில் காட்டுவாங்க.
காட்டுவாங்க.
திட்டா நீ என்னை என்ன சொல்லி கூட்டியாந்தாங்க தெரியும், இந்த இடத்துல வாய் பேசினாத்தான் இந்த இடத்த காப்பாற்ற முடியும்டாரு.
சரி.
அதே மாதிரி தான் இப்போ வரைக்கும் அப்போ வரைக்கும் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். பாட்டை என்ன சொன்னார் அதைத்தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
சரி. சரிங்க.
இப்போ நான் உங்ககிட்ட பாட்டையா செய்யட்டுமான்னு சூடங்காட்டி கேட்டேன்.
ம், ம், ம்.
அங்கே ஒரு கெவிலி உள்ளே இருந்து அடிச்சிருச்சு.
அனுசரிச்சு. ஆ.
அதனால் நான்
சரிங்க. நன்றிங்க.
ரொம்ப.